அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை-பாகம்-2 அத்தியாயம் 29. தூது ஓலை. முன்மாலை நேரத்தில் ஆரைவாய் மொழி தொடர்களின் மேல் திசை செக்கர் நிறத்தில் சிவந்து கிடந்தது. சில இடங்களில் வெளிரியும் வேறு இடங்களில் அடர்ந்தும் தெரிந்த செவ்வானம் பசுமையான மலைமுகடுகளின் பின் புல்கா பேர் எழிலுடன் திகழ்ந்தது. ஆதவனின் மஞ்சளும் செந்நிறமும் கலந்த ஒளிப்பட்டு கோட்டையின் மாடங்கள் தகதகத்தன. கோட்டையின் கிழக்கே பகவதி அம்மன் பெருவாயிலின் உச்சியில் அமைந்திருந்த காவல் அரண்கள் ஒன்றின் மேலே நின்றபடிக்கு நொடிக்கு ஒரு முறை கிழக்கு திசையை பார்த்து கொண்டிருந்த காவல் வீரனின் கண்கள் எதையோ கண்டுவிட்டன போலும் மெல்லச் சுருங்கின. அங்கிருந்து மிக மிக தொலைவு என வர்ணிக்கத்தக்கதோர் இடத்திலிருந்து கிளம்பிய மெல்லிய மண் புழுதி அவன் கண்களுக்கு புலனானது. சந்தேகமே வேண்டாம் என நினைத்தவன் தன்னுடன் உடன் காவல் ஏற்றிருந்த வீரனையும் கூட்டிக் கொண்டு வந்து அந்த காட்சியை காண்பிக்க அவன் அதனை உறுதி செய்தான். அவசர அவசரமாக இருவரும் தம் தம் எக்காலங்களில் உதடுகளை பொருத்தி ஓசை எழுப்பினார்கள். அமைதியுடன் காணப்பட்ட அந்த பிராந்தியத்தை அந்த பேரோசை ஒரு உலுக்கு உலுக்கியது. அன்றொரு நாள் காலை நேரத்தில் பட்டாபிஷேக வைபவத்தின் போதும் இதே வாத்தியம்தான் முழங்கப்பட்டது. இன்றும் அதேதான் முழங்கப்படுகிறது. ஆனால் இரண்டிற்கும் எத்தனை பெரிய வித்தியாசம்! அன்று ஒரே மூச்சில் தொடர்ச்சியான நீண்ட பெரிய சப்தமாக அது எழுந்தது. இன்றோ இடைவெளி விட்டுவிட்டு பல முறை ஊதப்பட்டது. இதுதான் எதிரிப்படைகள் நெருங்கிவிட்டதை அறிவிக்கும் சப்தம் போலும். பெருவாயிலின் எக்காலத்தை பின்பற்றி கோட்டையின் பல்வேறு இடங்களில் இருந்தும் அதனை சுற்றி இருந்த மலை முகடுகளில் இருந்தும் கொம்பும் எக்காலமும் தொடர்ச்சியாக பல முறை முழங்கின. அந்த சப்தங்களை தொடர்ந்து கோட்டையின் பல்வேறு காவல் அரண்களிலும் யுத்த காலம் வந்துவிட்டதை குறிப்பிடும் சின்னத்தை ஏந்திய வள்ளுவ நாட்டு கொடி மளமளவென கொடிக்கம்பின் மேலே ஏற்றப்பட்டது. மலைகளின் மேல் சஞ்சரித்துக் கொண்டிருந்த ஊதற் காற்று அந்த கொடிகளின் மீது உரசிச் செல்ல அவை சடப்படவென அடித்து கொண்டன. வந்துவிட்டான் சோழன், நம் வாயிலுக்கே வந்துவிட்டான், அபாயம் அபாயம் என தமக்கே உரிய நயன பாஷையில் அவை அனைவரையுமே எச்சரித்துக் கொண்டிருந்தன. மலை முகடுகளின் உச்சியில் அமைந்திருந்த பெரும்பாறை அரண்மனையின் படிகளிலிருந்து பரபரவென கீழே இறங்கிய வள்ளுவ நாடாழ்வார் ஒரு புரவியிலேறி பகவதியம்மன் பெருவாயிலின் உச்சியை அடைந்தார். அவர் வருவதற்குள் சோழர் படைகள் நெருங்கி வந்து விட்டதால் கிழக்கிலிருந்து எழும் புழுதியும் புழுதிக்கு இடையில் சில உருவங்களும் நன்றாகவே தெரிந்தன. வள்ளுவர் தமது அனுபவம் வாய்ந்த கண்களை இடுக்கிக் கொண்டு உற்று பார்த்ததில் முதலில் வந்து கொண்டிருப்பது புரவிப்படை என்பது புலனாயிற்று. அவற்றுக்கு பின் யானைப்படைகளும் தரைப்படைகளும் ஒன்றை ஒன்று பின்பற்றி நிதானமாக நடந்து வந்து கொண்டிருந்தன. புரவி படைக்கும் யானை படைக்கும் இடையில் பல்வேறு ரதங்களும் ஊர்ந்து கொண்டிருந்தன. அந்த ரதங்களுள் மிக உயரமாக தெரிந்த ரதத்தின் கலசத்திற்கு அருகில் நடப்பட்டிருந்த கொடிக்கம்பில் பாயும் வேங்கை கொடி கம்பீரமாக பறந்து கொண்டிருந்தது.
கோட்டையிலிருந்து ஏறக்குறைய 3 கல் தொலைவில் படைகள் நிறுத்தப்பட்டன. இம்முறை சோழர் பக்கத்திலிருந்த கொம்பும் எக்காளமும் சங்கும் ஊதப்பெற்றன. அந்த வாத்தியங்களிலிருந்து ஓசை எழுந்த அதே நேரத்தில் சோழர் படையிலிருந்த பல்வேறு சைன்யங்களின் வீரர்களும் தம் தம் பிரத்யோக கொடிகளை உயர்த்தி பிடித்தனர். எறும்பியூர் உத்தம சோழ தெரிஞ்ச கைக்கோளர் படையின் செங்கொடி, உடையார்குடி வீர நாராயண படையின் வெண்கொடி, ஒற்றியூர் குமரன் படைகளின் கருநிற கொடி, பழுவூர் ரணமுக ராமன் படையின் பச்சை நிற கொடி, திருநாவலூர் கோதண்டராமன் படையின் நீலக்கொடி, திருநல்லம் கண்டராதித்த வில்லியர் படையின் பசு மஞ்சள் நிற கொடி என வெவ்வேறு வண்ணங்களில் வெவ்வேறு உருவங்களுடனும் வடிவங்களுடனும் திகழ்ந்த அந்த கொடிகள் ஒரு சேர எழுந்து நின்று காற்றில் படபடவென அடித்துக் கொண்டன. புரவிகள் கிளப்பிய மெல்லிய மண் புழுதிகளுக்கு இடையே முன்மாலை நேர பின்னணியில் ரத கஜ துரக பதாதிகளுடன் அங்கு கூடியிருந்த சோழ பெருஞ்சேனையின் நீல அகலங்களை காணும் எவருக்குமே உடலெங்கிலும் மயிர்கூச்செறியும். கண்கள் விரிய மனதில் ஒருவித அச்சத்தை தேக்கியபடிதான் அந்த காட்சியை காணவே முடியும். ஆனால் களங்கள் பல கண்டு உடல் எங்கிலும் வீர தழும்புகளை ஏற்றிருந்த வள்ளுவனாருக்கு அவ்வாறெல்லாம் உணர்வுகள் எதுவும் ஏற்படவில்லை. மாறாக தனது பழுத்த அனுபவத்தின் துணையுடன் வந்திருக்கும் சேனையின் மொத்த பலத்தை நிதானமாக அவர் அனுமானிக்க முற்பட்டார். புரவிப்படை வீரர்கள் 3000 பேர் இருக்கலாம். அவர்களுக்கு பின்னால் ரதங்கள், ஆனையாட்கள் படை 1000த்திற்கு மேல் இருக்காது. அதற்கு பின்னால் ஈட்டியையும் கம்பையும் வாளையும் வேலையும் சுமந்து நிற்கும் தரைப்படை வீரர்கள் 5000 பேர் தேர்வார்களா என்ன? ஆக மொத்தம் இந்த சேனையின் பலம் 7000 அல்லது 8000 வீரர்களை தாண்டாது. நல்லது. நாடாழ்வார் குறைந்தபட்சம் 10,000 சோழ வீரர்களையாவது எதிர்பார்த்தார். இன்னும் ஓரிரு நாட்களில் மேலும் சில படைகள் தாமதமாக வந்து சேர்ந்து கொள்கின்றன என வைத்துக் கொண்டாலும் நிலைமை அத்தனை மோசமில்லை. கோட்டையும் காவலும் அவர் பக்கம் இருக்கின்றன. இப்போதைய கையிருப்பை கொண்டு ஓரிரு மாத முற்றுகையை கூட சமாளித்து விடலாம் என்றுதான் தோன்றியது. திருப்தியுடன் தனது அங்கவஸ்திரத்தை ஒரு முறை உதறி தோள்களில் அணிந்து கொண்டவர் மளமளவென காவல் தலைவனுக்கு உரிய கட்டளைகளை பிறப்பித்தார். அவற்றில் முக்கியமானது என்னவெனில், சோழர்களின் பக்கத்திலிருந்து யுத்தகால செய்திகளை சுமந்து வரும் தூதர்கள் எவரேனும் வருவார்கள் எனில் அவர்களை உரிய துணையுடன் நேரடியாக அவரிடமே அனுப்பி வைத்து விட வேண்டும். தவறி போய் கூட அவர்களை வரகுணரிடம் அனுப்பிவிடக் கூடாது என்பதுதான் அதில் மறைந்திருந்த செய்தி. அதனை காவல் தலைவன் நன்கு உணர்ந்து கொண்டதற்கு அறிகுறியாக கண்களை ஒரு கணம் அழுத்தமாக மூடி தலையை கீழே அசைத்தான்.
தூதர்கள் பற்றிய வள்ளுவனாரின் எதிர்பார்ப்பு மறுநாள் பொழுது புலர்ந்து ஒரு முகூர்த்த நேரம் கழிந்த பிறகே நிறைவேறியது. கோட்டை வாயிலுக்கு வடக்கே அமைந்திருந்த நிலப்பகுதியில் தண்டு ஊன்றியிருந்த சோழர் படையிலிருந்து அந்த காலை நேரத்தில் இரண்டு புரவிகள் விருட்டென புறப்பட்டு பகவதியம்மன் பெருவாயிலை நோக்கி பறந்து வந்தன. முன் புரவியில் இருந்த வீரன் புலி சின்னத்துடன் கூடிய வெண்கொடியை உயர்த்தி பிடித்திருந்தான். வாயு வேக மனோவேகமாக செலுத்தப்பட்டு வந்த அந்த புரவிகள் கோட்டையின் கிழக்கு வாயிலுக்கு சிறிது தூரத்திற்கு முன்பே காவல் வீரர்களால் ஈட்டி முனையில் நிறுத்தப்பட்டன. எதிரி பக்கத்தில் இருந்து வெண்கொடியை ஏந்தி வருவோர் தூதுவர்களாக அல்லது செய்தி கொண்டு வருபவர்களாக மட்டுமே இருக்க முடியும் என்ற மரபை அவர்கள் நன்கு அறிந்திருந்தாலும் நிறுத்தி விசாரிக்க வேண்டிய கடமை அவர்களுக்கு இருந்தது. யாரையா நீங்கள்? எங்கு சென்று கொண்டிருக்கிறீர்கள்? கொடியை பிடித்திருந்தவன் சற்றே விலகிக் கொள்ள அதற்கு பின்னால் முக்கிய அரசாங்க ஊழியனை போல தெரிந்த ஒருவன் பதிலளித்தான். சோநாட்டு பேரரசர் ராஜராஜ ராஜகேசரிவர்மர் அனுப்பியுள்ள முக்கியமான செய்தியை சுமந்து வரும் ஊழியர் நாங்கள். ஓ, அப்படியா? அடையாளத்திற்கு ஏதேனும் முத்திரை உண்டா? இதோ பேரரசரின் முத்திரை மோதிரம். அவன் தனது வலக்கரத்தை நீட்ட மோதிர விரலில் அணியப்பட்டிருந்த மிகப்பெரிய முத்திரை மோதிரம் தெரிந்தது. பின்கால்கள் மடக்கி அமர்ந்தபடியே இடப்புறம் திரும்பி நிற்கும் புலி, மேலே வெண்கொற்ற குடை, சாமரங்கள், இரு புறங்களிலும் குத்து விளக்கு. ஆம், அது சோழ ராஜாங்க முத்திரையேதான். சரி, என்னுடன் வாருங்கள். முதல் நாள் இரவே கோட்டை காவல் தலைவன் தெளிவான உத்தரவுகளை பிறப்பித்திருந்ததால் அவர்களை எங்கே அழைத்துச் செல்ல வேண்டும் என்பது வழிமறித்த வீரனுக்கு தெரிந்திருந்தது. விறுவிறுவென கோட்டையின் திட்டிவாசல் வழியாக கூட்டிச் சென்றவன் அடுத்த 2 நாழிகை நேரத்தில் பெரும்பாறை அரண்மனையின் திருமாமணி அம்பலத்தில் தனது சிம்மாசனத்தில் இருப்பு கொள்ளாமல் அமர்ந்திருந்த வள்ளுவ நாடுவாழியாரின் முன்பு அவர்களை நிறுத்தினான். என்ன, யார் இவர்கள்? அவர்கள் இருவரும் இடுப்பு வளைத்து கரம் குவித்து அவரை வணங்கினார்கள். அந்த அரசாங்க ஊழியன் சற்று முன் வந்து ஓலையை மரியாதையுடன் நீட்டினான். நாட்டுடை தலைவருக்கு அநேக தண்டங்களை சமர்ப்பித்து விண்ணப்பம் செய்து கொள்கிறோம். சோறுடைத்த சோழ நாட்டின் பேரரசர் ராஜராஜ ராஜகேசரிவர்மர் தங்களுக்கு சோழ நாட்டின் அன்பையும் நல்லெண்ணத்தையும் மரியாதையும் தெரிவித்து இந்த செய்தியை அனுப்பியிருக்கிறார். இதற்கு தாங்கள் பதிலளிக்க விரும்பினால் 2 நாட்களுக்குள் உரிய ஆட்களை வெண்கொடியுடன் சோழ சைன்யம் தண்டூன்றியுள்ள இடத்திற்கு அனுப்பும்படி தங்களிடம் தெரிவிக்கச் சொன்னார். ஆகட்டும் என்றபடியே அதனை வாங்கிக் கொண்ட வள்ளுவனார் அவர்களை கோட்டைக்கு வெளியே கொண்டு போய் விட்டுவிட்டு வரும்படி காவலனுக்கு சைகை செய்தார். வள்ளுவனாரிடம் விடைபெற்று அந்த சோழ ஊழியர்கள் இருவரும் கோட்டை காவல் வீரனை பின்தொடர்ந்து நகரத் துவங்குவதற்கும் விக்ரமாதித்ய வரகுணர் அவசர அவசரமாக அந்த திருமாமணியம்பலத்திற்குள் நுழைவதற்கும் சரியாக இருந்தது. அவரது கண்களிலே அளவற்ற கோபம் தெரிந்தது.
சோழர்கள் அனுப்பிய ஓலை தூக்கிகள் கோட்டைக்குள் நுழைந்த செய்தி சற்றே தாமதமாகத்தான் வரகுணரின் காதுகளில் சென்று விழுந்தது. ஓலை முதலில் தன் பார்வைக்கு அளிக்கப்படாமல் வள்ளுவ நாடாழ்வார்க்கு அளிக்கப்பட்டதை அவர் சிறிதும் ரசிக்கவில்லை. என்றாலும் அதனை வெளிக்காட்டிக் கொள்ள தகுந்த நேரம் அதுவல்ல என்பதால் பெரிதும் அவர் முயன்று தனது பொறுமையை வரவழைத்துக் கொண்டார். சோழனிடமிருந்து செய்தி வந்திருக்கிறதா என்ன? ஆம், இப்போது வெளியேறியவர்கள் ஓலை கொண்டு வந்தவர்கள்தான். இதற்கு பதிலளிக்க விரும்பினால் இன்னும் 2 நாட்களில் ஓலை அனுப்பும்படி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஓலையில் என்ன செய்தி? இந்தாருங்கள், நீங்களே படித்து பார்க்கலாம் என்றபடியே ஓலையை நீட்டினார் வள்ளுவனார். அவரது குரலில் அதிக உற்சாகம் இல்லை. ஓலையின் மீது கண்களை ஓட்டினார் வரகுணர். அது வள்ளுவ நாடுவாழியாருக்கு நேரடியாக எழுதப்பட்டிருந்தது. அது அவரது சினத்தை மேலும் மேலும் அதிகப்படுத்தியது. ஆரைவாய் மொழி கோட்டையின் மீதான தனது மேலாண்மையை சோழன் முழுவதுமாக புறக்கணிக்கிறானா என்ன? இருக்கட்டும் இருக்கட்டும், தகுந்த நேரத்தில் அவனுக்கு சரியான பாடம் கற்பிக்கிறேன். அன்பும் ஆற்றலும் பொருந்திய வள்ளுவ நாட்டின் நாடுவாழியாருக்கு சோழர்கோன் ராஜராஜ ராஜகேசரிவர்மன் எழுதி கொள்வது. இந்த ஓலை சோழ நாட்டு மக்களின் நல்லெண்ணத்தோடும் நன்மதிப்போடும் வணக்கங்களோடும் தங்களுக்கு எழுதப்படுகிறது. இன்னும் ஓரிரு திங்களில் அனந்தபுரத்தில் நடைபெறப் போகும் மலைநாட்டு சாலைகளுக்கு இடையேயான காந்தலூர் களமறுக்கும் போட்டிகளில் நாம் நமது பக்க வீரர்களுடன் கலந்து கொள்ள இருக்கிறோம். போட்டிகளின் தன்மை கருதியும் வேறு சில முக்கிய காரணங்களுக்காகவும் நாம் நமது சேனையின் பலத்துடன் அங்கே செல்ல வேண்டி இருக்கிறது. காந்தலூருக்கு செல்ல வேண்டிய நமது படைகளை தங்கள் நாட்டு பகுதிகளின் வழியே நடத்தி செல்ல உத்தேசித்துள்ளோம். இதற்கு தங்களின் இசைவு கிடைக்குமானால் அமைதியாக வள்ளுவ நாட்டு மக்களுக்கு எவ்விதமான பாதிப்புமின்றி படைகளை நடத்தி செல்வோம் என சோழர்களின் சார்பில் உறுதியளிக்கிறோம். இந்த பகுதிகளின் மேல் தங்களது மேலாண்மை தொடர இது வழிவகுக்கும். நமது சேனை வள்ளுவ நாட்டின் வழியே செல்ல தாங்கள் ஒத்துழைக்க மறுக்கும் பட்சத்தில் நாம் நமது சேனையின் துணை கொண்டு இந்த கோட்டையை உறுதியாக கடப்போம். தங்களின் நல்ல முடிவை 2 தினங்களில் எதிர்பார்க்கிறேன். கோ ராஜகேசரிவர்மன். மிகுந்த அரசியல் விவேகத்துடன் எழுதப்பட்டிருந்த அந்த ஓலையை படித்த விக்ரமாதித்ய வரகுணரின் மனமோ குழப்பத்தில் ஆழ்ந்தது. ஆனாலும் வள்ளுவனாருக்கு முன்பாக அதனை அவர் வெளிக்காட்டிக் கொள்ள விரும்பவில்லை. என்ன, ஓலை குழப்பம் கொடுக்கிறதா என வினவினார் வள்ளுவ நாடாழ்வார். ஒரு குழப்பமும் இல்லை. களமறுக்கும் போட்டிகளுக்கும் இவனுக்கும் என்ன சம்பந்தம்? அதற்கு இத்தனை பெரிய படை எதற்கு? எல்லாம் வீண் சாகசங்கள். எத்தனை தைரியமாக நமது கோட்டையை கடந்து செல்வோம் என எழுதியிருக்கிறான் பார்த்தீர்களா? முடிந்தால் கடந்து செல்லட்டுமே, அதையும் பார்த்து விடுவோம்.
நமது கோட்டை என்று ஆண்டாண்டு காலமாக தமது பரம்பரையின் கட்டுப்பாட்டிற்கு உட்பட்ட ஆரைவாய் மொழி கோட்டையை வரகுணர் சொந்தம் கொண்டாடுவதை வள்ளுவர் கவனித்துக் கொண்டார். ஆய்வேலே, உமது கோட்டை விழிஞம் கடற்கரையில் பாழடைந்து கிடக்கிறது. முடிந்தால் அதனை சொந்தம் கொண்டாடிக் கொள்ளும். வால்முனையில் சந்திப்போம் என சோழனுக்கு ஓலை அனுப்புங்கள். ஆரைவாய் மொழி கோட்டை வெல்லட்டும், சோழன் அழியட்டும் என முழங்கினார் வரகுணர். வள்ளுவனார் அதற்கு ஒன்றும் சொல்லாமல் விடை பெற்றுக் கொண்டு அவ்விடம் விட்டு அகன்றார். அவரது மேடான நெற்றியில் சிந்தனை கோடுகள் அழுத்தமாக பதிந்திருந்தன. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். நன்றி.